நேயர்களுக்கு வணக்கம். GMK novels சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்களின் எழுத்தில் நிறைவென்பது நீ, அத்தியாயம் 17. புகழ் அருவியின் அறை உள்ளே வர அருவி அவனை கண்டதும் சிரித்திருந்தாள். அன்னைக்கு என்னடி சொன்ன, திரும்ப சொல்லு. டேய் கையேந்தி, அன்னைக்கு ஏதோ கோவத்துல. பேசாத சொல்லிட்டேன். என்ன பார்த்தா பொம்பளைக்கு அலையிற மாதிரி தெரியுதா? இல்லை நான் பொறுக்கியா? ஆமா, அன்னைக்கு உன்னை பார்க்க தான் வந்தேன். ஆட்டோவில் உன் பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்தேன் பாரு. அப்போதான் அர்ஜுன் செத்து போனதா ஆட்டோக்காரர் சொன்னார். அது வரைக்கும் உன்னையும் உன் புருஷனையும் பார்க்க போறோம் தான் நினச்சிட்டு இருந்தேன். கேட்டதும் நெஞ்சு அடைச்சு போயிடுச்சு தெரியுமா? உன் சிரிப்பை பார்க்க வந்தா அதே சலனம் இல்லாத முகம். என்ன பண்ணிட்டேன் உன்னை? என் சுண்டு விரல் பட்டு இருக்குமா உன் மேல? இஷ்டம் போல நீ தான் தொட்டு பேசின. நான் உன்னை பார்த்து நீ தான் அலையிறன்னு சொல்லியிருந்தா உனக்கு எப்படி இருக்கும்? எல்லாம் விடு, தேடி வந்தவனுக்கு நீ தர மரியாதை இதானா? சரிடா சரிடா, தப்பு தான், என்னை மன்னிச்சுக்கோ சரியா? அருவி, நான் செம்ம கோவத்தில் இருக்கேன். நான் என் அப்பாக்கு பிள்ளை தாண்டி, ஆனா அடுத்தவன் பொண்டாட்டி மேல ஆசைப்படுற ஆள் இல்லை. அன்னைக்கு நான் சொல்லித்தானே உனக்கு கீதா ஆண்டினே தெரியும். என் அப்பாவும் நானும் ஒன்னா? எனக்கு வாய்ப்பு கிடைக்காதா? என்னை பார்த்தா வாய்ப்பு தேடி அலையிற மாதிரி இருக்கா உனக்கு? நான் ஏன் செகண்ட் ஹேண்ட் உன்னை தேடி வரப்போறேன்? ஊர்ல பொண்ணே இல்லை பாரு. மனசுல உனக்கு பெரிய அழகின்னு நினைப்பா, இவ பெரிய கிளியோபாட்ரா, வராங்க வாய்ப்பு தேடி. டேய் கையேந்தி, ரொம்ப பேசாத. ஆமாடா பேசினேன், ஊரே என்ன பைத்தியம் மாதிரி பார்த்துச்சு. எல்லாம் தெரிஞ்சு என்னை பார்க்க வந்த நீ கூட ஒரு ஆறுதல் சொல்லலை, முழுங்குற மாதிரி வேற பார்த்த. அதுவும் போக உன் மேல எனக்கு பயங்கர கோபம், அதான். புகழ் அவளையே பார்த்திருக்க அருவி முகத்தை திருப்பிக் கொண்டாள். சற்று நேரம் அப்படியே நின்றிருந்தவன், என்னோட நியூயார்க் வரியா? நான் வரல சாமி. 6 மாதம் கனடா கூப்பிட்டு போயிருந்தார் எங்கள் ஆடிட்டர். ஊரா அது? இது அமெரிக்கா அருவி. ஏன் எங்களுக்கு நியூயார்க் அமெரிக்காவில் இருக்குன்னு தெரியாதா? ஏய், வரியா மாட்டியா? வரல புகழ். டூரிஸ்ட் விசா எடுத்துட்டு வா, சுற்றி பார்த்துட்டு போ, மனசு லேசாக இருக்கும். உனக்கு இப்போ ஒரு மாற்றம் தேவை. அங்கே என் ஃப்ரெண்ட் டீனா இருக்கா, அவ கூட தங்கிக்கோ, எந்த பிரச்சனையும் இல்லை. நான் வரல. எனக்கு தெரியும் உன்னைய எப்படி வர வைக்கணும்னு. புகழ் சொல்லிவிட்டு செல்ல அருவி அன்று மாலை வீட்டுக்கு கிளம்பி இருந்தாள். புகழ் அருவி அமெரிக்கா வர மறுத்த விஷயத்தை கங்காவிடம் கூற, நல்ல யோசனை தான், ஆனா உனக்கு ஏன் புகழ் இந்த வேலை? உன் மனசுல உள்ளதை தெரிஞ்சுக்க கேட்குறேன். இன்னும் அருவி மேல காதலா? புகழ் அந்த கேள்வியில் தாயை பார்த்து சிரித்தான். அருவி மேல எப்பவும் காதல் இருக்கும். அவ தான் என் முதல் காதல். இப்ப நான் இதை கேட்க காரணம் அருவி மேல உள்ள அக்கறை. அவ நமக்கு எத்தனையோ உதவி செய்திருக்கா. அவளுக்கு இதை செய்யலாம் தானே? அவளுக்கும் மனமாற்றம் தேவைதானே? உன்னோட அக்கறை தப்பில்லை புகழ், தாராளமா கூப்பிட்டு போ, ஊரை சுத்தி காட்டு, அவளும் சந்தோஷமா இருக்கட்டும். அருவியோட டூர் முடியவும் நீயும் இங்க வந்துரு. அம்மா பொண்ணு பார்த்துட்டே இருக்கேன், வந்து கல்யாணம் பண்ணிக்கோ. இனி அமெரிக்கா கிடையாது, போகவும் கூடாது, சரியா? உங்களின் கட்டளையே என் சாசனம் கங்கா அவர்களே. புகழ் சொல்ல இவர்களின் பேச்சையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த ரேணுகாவிற்கு சிரிப்பு வர புகழ் அத்தையை பார்த்து குறுநகை சிந்தி வெளியே சென்றிருந்தான். கங்கா, ரம்யா, ரேணு என வற்புறுத்த புகழ் வந்தே ஆக வேண்டும் என சொல்லிவிட்டு அமெரிக்கா சென்றிருக்க டீனா அருவியை அழைத்து பேசியிருந்தாள். அருவி அனைவரிடமும் மறுத்திருந்தாள். பின் டீனா தினம் அருவியை அலைபேசியில் அழைக்க ஆரம்பித்திருந்தாள். டீனா தினம் இரவு அழைத்து காலை வணக்கம் சொல்ல அருவி இரவு வணக்கம் சொல்லி கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லி வைத்து விடுவாள். கொஞ்சம் கொஞ்சமாக டீனாவுடன் அருவிக்கு நட்பு வந்தது. முதல் முறை அருவி டீனாவை அழைத்த போது டீனா சந்தோஷத்தில் அந்த பக்கம் கத்தியது கேட்டு அருவி இந்த பக்கம் வாய்விட்டு சிரித்திருந்தாள். ஒரு வார இறுதி நாளில் இருவரும் பேசும்போது டீனா அவளை பற்றியும் ஜேம்ஸ் பற்றியும் அவன் இறந்து போனதையும் சொல்ல அருவியின் கண்கள் கண்ணீரில் நிறைந்திருந்தது. அதன் பின்னான நாட்களில் அருவி தினம் டீனாவை சிரிக்க வைக்க ஆரம்பித்திருந்தாள்.
பெண்களின் இடையே பேசிக்கொள்ள விஷயங்களா இல்லை? உணவு, உடை என ஆரம்பித்து நிறைய நிறைய விஷயங்களை பேசிக்கொண்டனர். முழுதாக 2 மாதம் கடந்திருக்க அன்று அருவியை அமெரிக்கா வர சொல்லி டீனா அழைக்கவும் சம்மதம் கூறியிருந்தாள் அருவி. அருவி சம்மதம் சொன்னதும் புகழின் நண்பன் ரஞ்சித் வந்து அருவிக்கு உதவ ஆரம்பித்திருந்தான். 2 வாரத்தில் அவளின் விசா வேலைகள் முடிந்திருக்க 2 கட்ட விசாவிற்கான நேர்முக தேர்வையும் முடித்து 1 மாதத்தில் அமெரிக்கா பறந்திருந்தாள். அருவியை வரவேற்க வந்திருந்தாள் டீனா. இருவரும் கட்டிக்கொள்ள புகழ் தூரத்திலிருந்து பார்த்து சிரித்திருந்தான். அருவியை பத்திரமாக பார்த்து கொள்ள சொல்லி குறுஞ்செய்தி அனுப்பிவிட்டு கிளம்பியிருந்தான். அருவிக்கு புது இடம் பிடித்திருந்தது. டீனா கொடுத்த உணவை உண்டு உறங்கியிருந்தாள். டீனா விவரத்தை புகழுக்கு சொல்ல வேலையில் பெர்மிஷன் கேட்டு வந்தவன் தூங்கிக் கொண்டிருக்கும் அருவியை பார்த்து காலர் தூக்கி சத்தமின்றி சிரிக்க டீனா அவனை பார்த்து பொய்யாக முறைத்து வைத்தாள். கதவை சாற்றி வெளியில் வந்தவனை பார்த்து, உன் பிடிவாதம் கடைசியில ஜெயிக்க போகுது. ஆமா, அருவிய அவ்வளோ சீக்கிரம் வழிக்கு கொண்டு வர முடியாது. அழுத்தக்காரி, அவளுக்கு இப்போ துணை தேவை. தனியா இருந்தா இன்னும் இறுகி போயிடுவா. அப்புறம் அவளை நெருங்க முடியாது. முன்னாடி அவளுக்கு என் மேல காதல் இருந்தது, நான் இல்லை. இப்போ நான் இருக்கேன். எனக்கான காதல் அவகிட்ட இருக்கா இல்லையான்னு தெரியல. உனக்கான காதல் அவகிட்ட இருந்தா அதை தெரிஞ்சுக்க தானே அவளை இங்க கூப்பிட்டு வந்திருக்கேன். பொறுமையா தெரிஞ்சுப்போம். புலி மாதிரி பதுங்கி தான் போகணும். போன முறை என் பார்வையே பாதி விஷயத்த சொல்லிடுச்சு. ஏன் என்னை தேடி வந்த, எப்படி என்னை கண்டுபிடிச்ச, இப்படியெல்லாம் அவ அன்னைக்கு யோசிச்சிருந்தா பல விஷயம் தோண்டி எடுத்திருப்பா. எதிரில் உள்ள ஆளை பார்வையில எடை போட தெரிஞ்ச அவளுக்கு இது விஷயமே இல்லை. அவளுக்கு என் மேல ஒண்ணுமே இல்லைன்னா நான் நெருங்கவே மாட்டேன். என் காதலை சொல்லவே மாட்டேன். அவ திரும்பி போகட்டும், நிம்மதியா இருக்கட்டும். வந்ததுல இருந்து மருந்துக்கு கூட உன் பேராவ சொல்லவே இல்லை. நான் உன் பேரை சொன்னாதான் ஏதாவது பேசுவா. புகழ பத்தி அவளா பேசுறது இல்லை. அழுத்தக்காரி, இவகிட்ட கஷ்டப்பட்டு தான் வார்த்தையை வாங்க முடியும். புகழ் லிட்டில் இந்தியா ஸ்டோரியிலிருந்து வாங்கி வந்த ரெடிமேட் சன்னா செய்து சப்பாத்தி செய்திருந்தான். டீனா வெளியே சென்று வந்திருந்தாள். அவள் வரவும் இவன் விடைபெற்று கொண்டான். அருவி இரவில் எழுந்து அமர முதலில் இருக்கும் இடத்தை உற்று பார்த்து பின்தான் டீனா வீட்டில் இருக்கிறோம் என்று உணர்ந்து கொண்டாள். குளித்து உடைமாற்றி வர அருவியை பார்த்து டீனா கண்விரிக்க அருவி கையில்லா ஏ லைன் கவுன் அணிந்து வந்தாள்.
ரொம்ப அழகா இருக்கு, ஃபேஷன் மாடல் மாதிரி இருக்கு. இங்கே வந்தால் தான் இதெல்லாம் போட முடியும். நான் கனடா போனப்போ உடம்பு தெரிய ட்ரெஸ் போட வாய்ப்பே கிடைக்கல. அங்கே செம குளிர், இங்கே இஷ்டம் போல போடலாம். சரி வா சாப்பிடு. டீனா எடுத்து வைத்த உணவை பார்த்து அருவி இடம்பலமாக தலையாட்டி கொண்டு நிற்க, டீனா கேள்வியாக பார்க்க, இந்த காஞ்ச ரொட்டியை நான் எங்கள் ஊர்லேயே தின்ன மாட்டேன். உனக்கு இந்தியன் ஃபுட் கம்ஃபர்ட் ஃபீல் கொடுக்கும் தான் செய்தேன். சரி சாப்பிட என்ன வேணும்? வெளியே போகலாமா? கொஞ்ச நேரம் ஊர் சுற்றிட்டு வெளியே சாப்பிட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வரேன், போகலாம். இருவரும் உடைமாற்றி வர ஒருவரை ஒருவர் பார்த்து ரசித்து கொண்டனர். அருவிக்கு பிடித்த காரமான இறாலும் டீனாவிற்கு பிடித்த பார்பிக்யூ சிக்கன் இரண்டும் உண்டுவிட்டு புரூக்ளின் தெருக்களில் நடந்து கொண்டு இருந்தனர். எவ்வளோ நாள் இருப்ப அருவி? 6 மாசத்துக்கு விசா இருக்கு, பார்ப்போம். நான் எதையும் முடிவு பண்றதில்ல. வாழ்க்கை போற பயணத்துல அப்படியே போவோம். அர்ஜுன் பத்தி சொல்லு. அர்ஜுன் என்னோட சந்தோஷத்துக்கான விசா. அதுவும் ஒரே ஒரு வருஷம் கால அவகாசம் உள்ள விசா. ஃபார்வர்ட் போட்ட வீடியோ மாதிரி ஒரு வருஷம் அளவுக்கு மீறின காதல், காமம், பாதுகாப்பு, அன்பு, சந்தோஷம் எல்லாமே என்கிட்ட இருக்குன்னு நான் நிம்மதியாக இருந்த காலம். விசா முடிஞ்சது, எல்லாமே முடிஞ்சது. எனக்கு ஜேம்ஸ் உயிரோட இல்லை, ஏன் விஷயம் வேற. ஆனால் அர்ஜுன், உனக்கு அர்ஜுன் இப்படி செய்ததுல எந்த கோவமும் இல்லையா? எதுக்கு கோவப்படணும்? எங்க எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு ஊட்டிக்கு டீல் பேச போனதுக்கா? அவனுக்கே தெரியாம விபத்துல சிக்கினதுக்கா? உணர்வு நானாவும் உருவம் நிலாவாவும் இருந்ததுக்கா? அர்ஜுன அர்ஜுனே மறந்ததுக்கா? தன்னையே உணராதவன் என்ன உணராம போனதுக்கா? தனக்கு துணையா இருந்தவ சொன்னது உண்மைன்னு நம்பினதுக்கா? அவன் நினைவுல இல்லாத எனக்காக நிலாவை கைவிட மாட்டேன்னு சொன்னதுக்கா? எதுக்காக கோபப்பட? நான் கோவப்பட்டா எல்லாம் மாறிடுமா? சரி, இதுல அர்ஜுன் தப்பு என்ன? அவன் திட்டம் போட்டு எதுவும் செய்யவே இல்லை. வாழ்க்கை அவனை கொண்டு சேர்த்த இடம் நிலா. அவன் அவனுக்கு எது சரியோ அதானே செய்வான். நாங்க சேர்ந்து இருந்தா என்னாகி இருக்கும்? நிலாவை பிரிச்ச கோவத்துல என் மேல காதலுக்கு பதில் வெறுப்பு வரும். வாழ்க்கை நரகமா மாறி இருக்கும். அர்ஜுன் இருந்தும் அன்பையும் காதலையும் இழந்திருப்பேன். இல்ல ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் அவனோட இருந்திருந்தா நிலாவை பார்த்து அவளுக்கு மட்டுமே கிடைக்கிற அவன் அன்பை பார்த்து நான் நொந்திருப்பேன். போட்டி பொறாம கூட வந்திருக்கும்.
எப்படி பார்த்தாலும் எனக்கு ரெண்டுமே கஷ்டம்தான். அர்ஜுன் எனக்கு விடுதலை கொடுத்துருக்கான். அவன் மறுப்பு என்னை பொறுத்தவரை எனக்கான நிம்மதி. நமக்கு நிம்மதி தந்தவங்க மேல கோபம் வருமா? டிவோர்ஸ் நடந்தப்போ என்ன அவன் யோசிக்கவே இல்லைன்னு வருத்தம் இருந்துச்சு. அவனை கேள்வியும் கேட்டு தான் வந்தேன். ஆனால் என்னை டிவோர்ஸ் பண்ணாமல் விட்டு அவன் நினைவு வர்ற வர என்னையும் ஓரமாக இருந்துட்டு போகட்டும்னு விட்டு இருந்தா நான் அந்த மெத்த கம்பெனி கூட தான் வாழ்ந்திருக்கணும். தாலி அறுத்தது எனக்கு சிறகு கொடுத்த மாதிரி இருக்கு. எனக்கான அன்பு அர்ஜுன் தான்னா என்கிட்ட இருந்து ஏன் இந்த காலம் பிரிச்சிருக்க போகுது? வாழ்க்கையில யாருமே நிரந்தரம் இல்லை. வர்ற அத்தனையும் வரவும் இல்லை, போன அத்தனையும் நஷ்டமும் இல்லை. டீனா அழுதிருக்க அருவி அவளை கட்டி கொண்டாள். அருவி முகத்தில் இருக்கும் புன்னகை பார்த்து டீனா அவளை சமன் செய்ய அருவி ஐஸ்கிரீம் வாங்க சென்றிருந்தாள். சீ சால்ட் கேரமல் ஐஸ்கிரீமை முகமெல்லாம் பூசிக்கொண்ட டீனாவை அருவி கிண்டல் செய்ய இருவரும் இல்லம் வந்து சேர்ந்திருந்தனர். நிறைவென்பது நீ, அத்தியாயம் 18. இல்லம் வந்து அருவி சோபாவில் படுத்துக்கொள்ள டீனா அவளை சுத்தம் செய்ய போயிருந்தாள். டீனா சுத்தம் செய்து வரவும் அருவி அங்கேயே தூங்கியிருந்தாள். அவளுக்கு போர்வை ஒன்றை போர்த்திவிட்டு டீனா கதவுகளை அடைத்துவிட்டு வந்து அவளின் அலைபேசி எடுக்க அந்த பக்கம் புகழ் இணைப்பில் இருந்தான். ரொம்ப திடமான பொண்ணு புகழ். இத்தனை சோகத்துக்கு அப்புறம் ஒருத்தியால தூங்க முடியுமா? அருவி தூங்கியாச்சு. என் வாழ்க்கையில என் பாட்டிக்கு அப்புறம் நான் பார்க்கிற இன்னொரு திடமான பொண்ணு அருவி. அவ உனக்கு கிடைச்சா கண்டிப்பா பத்திரமா பாத்துக்கணும், சரியா? டீனா கேட்க, ரொம்ப காயப்பட்டு இருக்கா டீனா. எனக்கு தெரிஞ்சு அவ கெஞ்சினது இதான் முதல் முறை. அர்ஜுன் மேல அத்தனை காதலா இவளுக்கு? தேடி தேடி அலைஞ்ச அன்பும் பாதுகாப்பும் கிடைக்கும்போது தன்னால பற்று அதிகமாகிடும். அவ தேடும்போது நீ கிடைச்சிருக்கலாம் புகழ். அருவியோட மொத்த காதலும் உனக்கே கிடைச்சிருக்கும். இப்போ உன்னை ஏத்துக்கிட்டாலும் அர்ஜுன் இருப்பான். புரியுது. அவளும் நானும் ஒரே நேரத்துல கூட தேடல தெரியுமா? அப்படி தேடி இருந்தா கூட ஒருத்தரை ஒருத்தர் பார்த்திருப்போம். அர்ஜுன் திரும்பி வர வாய்ப்பு இருக்கா? வரட்டும், நானே கொன்னு போடுறேன். அவளை மொத்தமா உடைச்சிருக்கான். இனி அருவி பேரை சொல்லிட்டு வந்தா நான் மனுஷனா இருக்க மாட்டேன். புகழ், ஏன் இவ்வளோ கோவம்?
அருவி அதிகமாக பேச மாட்டா டீனா. அவ மனசு திறந்து பேசினா அவ அவங்கள அவ்வளோ நேசிக்கிறான்னு அர்த்தம். வீட்டுக்கு வந்து கொஞ்ச நேரம் கூட அமைதியா இல்லை. அவ்வளோ டிப்ரெஸ்ட், மனசோர்வு. அவ அப்பா போனப்போ கூட தனியா சமாளிச்ச அவளுக்கு இப்போ தனியா இருக்க முடியல. அவ்வளோ பாதிச்சிருக்கு அவனோட பிரிவு. அதான் நான் நியூயார்க் வர வச்சேன். காதலெல்லாம் அப்புறம். அவ சிரிக்கணும், நல்லா சாப்பிட்டு தூங்கணும், முடிஞ்சா உன்கிட்ட இப்படி மனசை விட்டு பேசணும். அவ்வளோதான் இப்போ அவளுக்கு தேவை. நான் பார்த்துக்கிறேன் புகழ். உன் சப்பாத்தியா அடிச்சான்னா வீணா போயிடுச்சு. அப்புறம் அருவி அழகி. நான் அவ கூட ஷாப்பிங் போக பிளான் பண்ணியிருக்கேன். நாளைக்கு டின்னருக்கு ஜாயின் பண்ணு. அருவி கூப்பிட்டா வரேன், அது வர வேண்டாம். சரி, உன் இஷ்டம். Good night. காலை ஜெட்லாக் தீர்ந்திருக்க முன்னே எழுந்தவள் குளித்து ஃப்ரிட்ஜில் என்ன உள்ளது என தேடி பேண்ட்ரி செக்ஷனை தேடி அவளுக்கும் டீனாவிற்கும் ஹாட் சாக்லேட் தயார் செய்திருந்தாள். அலெக்சாவிடம் அருவி பாடலின் பெயரை சொல்ல கார்கியின் எழுத்தில் வித்யாவின் குரலில் உருவான அந்த பாடலை அலெக்சா ஒலிபரப்பியது. காதல் தோழி என் காதோடு காதலை சொல்லடி, அச்சமேதும் நீ கொள்ளாமல் சத்தமாய் சொல்லடி, மிச்சமேதும் நீ வைக்காமல் மொத்தமாய் சொல்லடி. இந்த பூமி ஒன்றுதான், வானம் ஒன்றுதான், வாழ்க்கை ஒன்றுதான் வா. டீனா பின்னே வந்து அருவியை கட்டிக்கொள்ள அருவி புன்னகையோடு கண்விரிந்திருந்தாள். உனக்கும் வித்யா வாக்ஸ் பிடிக்குமா? எனக்கும் புகழுக்கும் ரொம்ப பிடிக்கும். எனக்கு சில வரிகள் மொழிகள் புரியாது, but I feel the beat. இந்தா ஹாட் சாக்லேட். Thanks. இன்னைக்கு ஷாப்பிங் போகலாமா? போகலாம். எனக்கு ஒரு மொபைல் வாங்கணும், கூடவே லோக்கல் நம்பர். உனக்கு வேலை இல்லையா? என்னோட ஊரை சுற்றிட்டு இருக்க? கடைக்கு லீவ் விட்டேன். 2 நாள் ஆர்டர் எதுவும் எடுக்கிற ஐடியா இல்லை. இன்னைக்கு தேர்ஸ்டே, இனி மண்டே தான் ஷாப் எல்லாம். உனக்கு கேக் பிடிக்குமா? Chocolate cake with raspberry frosting N favourite. நான் ஆர்டர் தரேன், வாங்கிக்கோ. மண்டே எனக்கு செஞ்சு தரணும். ஓகே, இப்போ கிளம்புவோம். புரூக்ளின் பிரிட்ஜ் கிட்ட பிரேக்ஃபாஸ்ட் அருமையாக இருக்கும். அதுவும் சீஸ் ஆம்லெட் நீ கண்டிப்பாக சாப்பிடணும். போ, ரெடியாகிட்டு வா.
அருவி மெரூன் டாப் ஜீன் போட்டு கிளம்பி இருக்க, டீனா மஸ்டர்ட் நிற கவுன் போட்டு வர இருவரும் கிளம்பியிருந்தனர். மதியம் வரை இருவரும் ஊரை சுற்றி 5th அவென்யூவில் ஷாப்பிங் செய்து மதிய உணவை பார்சல் வாங்கிக் கொள்வோம் என்று நின்றிருக்க, சட்டென அங்கே ஒரு சலசலப்பு சத்தம். அருவி திரும்பி பார்க்க அங்கே ஒரு பெண் இன்னொரு பெண்ணை அடித்து கொண்டிருக்க ஒருவன் அவர்களை விலக்கிவிட்டு கொண்டிருந்தான். டீனா அருவியை ஒதுங்கி நிற்க சொல்ல அங்கே போலீஸ் வந்திருக்க அவர்கள் மூவரையும் அழைத்து சென்றிருந்தனர். டீனா, என்னாச்சு? ஏன் அடிச்சா அந்த பொண்ணு? அடிச்சவ அந்த ஆளோட பொண்டாட்டி. அடி வாங்கின பொண்ணு அந்த ஆளோட டேட்டிங்ல இருந்திருக்கணும். அவளுக்கு வேணும். நானா இருந்திருந்தாலும் இதான் செய்திருப்பேன். சீட்டர்ஸ். அருவி அதை கேட்டு சிரிக்க டீனா அருவியை பார்த்து முழிக்க, இல்ல என்னையும் நிலாவையும் இந்த இடத்துல வச்சு யோசிச்சு பார்த்தேன். அர்ஜுன், ஓ காட். அருவி சொல்லிவிட்டு மீண்டும் சிரிக்க, உனக்கு கோவமே வராதா? உன் இடத்துல நான் இருந்தா நிலாவை போலீஸ்ல பிடிச்சு கொடுத்துருப்பேன். அதற்குள் அவர்களின் ஆர்டர் வந்திருக்க பார்சல் டெலிவரி வாங்கி கொண்டு இல்லம் வந்தனர். இருவரும் சுத்தம் செய்து வந்து சாப்பிட அமர, எனக்கு பதில் சொல்ல அருவி, நிலா மேல கோவம் இல்லையா? சாப்பிட்டு சொல்றேன், பர்கர் பார்க்கவே நல்லா இருக்கு. இருவரும் சாப்பிட்டு விட்டு வந்து பால்கனியில் அமர அருவி பதில் சொன்னாள். டீனா, என் பதில் புரிய உனக்கு இது தெரியணும். நாங்க உங்களை போல முற்போக்கு சமூகம் இல்லை, இன்னும் முற்போக்கு பத்தி பேசிக்கிட்டு இருக்கிற சமூகம். அதுவும் பேசிக்கிட்டு தான் இருக்கோமே தவிர நடைமுறையில இன்னும் எதுவும் நடக்கல, நடக்கவும் விடமாட்டாங்க. யாராவது முற்போக்கு விஷயத்த செய்தாலும் அதை பேச்சு பொருளா மாத்தி தப்பா பேசி அதை செய்ய விடாம முடக்கி விட தான் இந்தியாவில் ஆட்கள் அதிகம். புரிஞ்சது தானே? இப்போ என் பதில், எனக்கு நிலா மேல கோபம் இல்லை, பரிதாபம். அவ செஞ்சது தப்பு தான், ஆனா இதுல இத்தனை பாதிப்பு வரும்னு பாவம் அவளுக்கு தெரியல. எனக்கு அவ அர்ஜுனை எடுத்துக்கிட்டதுல கவலை இருந்தது. அதை விட அர்ஜுனுக்கு பழைய ஞாபகம்லாம் வந்து நிலாவை நாளைக்கு வேண்டாம்னு சொல்லிட்டா, அதனால தான் அவ மேல பரிதாபம். அவ இதை இன்னும் கூட யோசிச்சு செய்திருக்கலாம். நான் அவளை உணர்றேன் டீனா, உன்னால கூட உணர முடியும். புருஷனை இழக்கும்போது நிலா உன்னையும் என்னையும் விட சின்ன பொண்ணு. அவளுக்கு அப்போ பக்குவமும் இருந்திருக்காது.
கடந்த 3 வருஷமும் அவளுக்கு துணை தேவை. ஆனா அவளுக்கான துணையா நிதின் இடத்த நிரப்ப முடிஞ்ச ஒருத்தனை அவ பார்க்கவும் இல்லை, உணரவும் இல்லை. அர்ஜுன் கிடைக்கும் போதுதான் உணர்ந்திருக்கா. அவளும் தானே அர்ஜுன் மேல காதலோட இருந்திருக்கா. எவ்வளோ பெரிய ரிஸ்க். நீயும் நானும் செய்வோமா? தப்புன்னு தெரிஞ்சும் அர்ஜுனை விட முடியாம காதலையும் குற்றத்தையும் ஒரே நெஞ்சில தானே சுமந்திருக்கா. தினாக்கு நினைவு வந்தா அவ வாழ்க்கை கேள்விக்குறின்னு தெரிஞ்சும் வைத்தியம் செய்திருக்கா. அவ இதை யாருக்கும் மறைக்க விரும்பல. அதே நேரம் இதை முறையா அவளுக்கு செய்யவும் தெரியல. நான் தனிமையை உணர்ந்திருக்கேன். என்னால அவ மேல கோபப்பட முடியல. ஆதரவே இல்லாத ஒருத்தி ஆதரவை கண்டதும் அதை பயன்படுத்தி இருக்கா. அவ எதையும் முறையா செய்யலையே தவிர அவளுக்கும் அர்ஜுன் மேல காதல் இருக்கு. இல்லனா அர்ஜுன் நிலா மட்டும் போதும்னு சொல்வானா? எனக்கு அருவியோட ஞாபகமே வர வேண்டாம், நிலா போதும்னு சொல்றானே, எப்படி? என்ன நினைவுக்கு கொண்டு வர தேவையோ அவசியமோ இல்லாத அளவுக்கு அவளோட காதல் நிறைவாதான் இருக்கு அர்ஜுனுக்கு. அவங்க என் முன்னால பேசிக்கவே இல்லை. கண் பார்வையில புரிதல் இருந்தது. என்ன நிலா இத முறையா செய்ய முயற்சி செய்திருக்கலாம். நம்ம யாரு டீனா அடுத்தவங்க முடிவை பத்தி பேச, அவங்கள அடிக்க, திட்ட, தண்டனை கொடுக்க? என்னோட வாழ வேண்டியவன் என்ன வேண்டாம்னு சொன்னா அதுக்கு நிலா என்ன செய்ய முடியும்? எல்லா உறவும் கடைசி வர வரும்னு ஏதாவது உத்தரவாதம் இருக்கா? அர்ஜுன் என்ன வேண்டாம்னு சொன்னதால எதுவும் மாறி போகல. ஆமா, நமக்கு துணையா வந்தாங்க. இப்போ வர முடியலன்னு சொன்னா ஒண்ணு அதை பேசி சரி செய்யணும், இல்லையா இத்தனை நாள் என்னோட துணையா வந்ததுக்கு நன்றின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க வழியில போக விட்டுறணும். சமாதானம் அப்போதைக்கு தீர்வா இருக்கலாம், அது நிரந்தரம் இல்லை. ஒரு நாள் வெடிக்கும், அன்னைக்கு மொத்தமா விட்டு போவாங்க. அருவி அவளின் அலைபேசி எடுத்து வந்து வாட்ஸ்அப் திறந்து காட்டினாள். அதில் அருவியுடன் 2 வாரம் முன்பு வரை அவள் பேசிய உரையாடல் இருந்தது. என் அத்தை, அண்ணி எல்லாரும் அர்ஜுன் இப்படி பண்ணது நினைச்சு அழுதாங்க. அர்ஜுன் நிலாவோட வந்திருக்க வேண்டாம்னு சொன்னாங்க. என் அப்பா இறந்து 100 நாள் ஆகிடுச்சு. ஒரு வாரம் மட்டும்தான் அண்ணி பேசினாங்க. ஒரு மாசம் வரை அத்தை பேசினாங்க. அப்புறம் அருவி அந்த ரெக்கார்டிங் போட்டு காட்டினாள். டீனா புரியாது பார்க்க அருவி புன்னகையோடு சொன்னாள். இது என் அண்ணி, அவங்க அம்மா வழி அத்தை கிட்ட சொன்னது. என்ன சொல்றாங்க தெரியுமா? அருவிக்கு குழந்தை பெத்து தர தகுதி இல்ல, அவ அம்மா போல அவளுக்கு கர்ப்பப்பையில குறை, அது தெரிஞ்சுதான் அர்ஜுன் அவன் விரும்பின இன்னொரு பொண்ணோட கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அந்த பொண்ணு நல்ல வசதி, அருவிய கை கழுவி விட்டான். அர்ஜுன் எதையும் எங்க யாருக்கும் சொல்லல, எங்களை பார்க்கவும் வரல. அந்த பொண்ணுக்கு இப்ப 7 மாசம்னு இப்போ வந்து நிக்கிறான். மீதிய நேர்ல பேசலாம் அத்த, வளகாப்புக்கு எல்லாரும் வந்துடுங்க.
டீனா கண்ணெல்லாம் நீர் நிறைய, என் காதுக்கு வராதுன்னு நினைச்சிருப்பாங்க போல, ஆனா வந்துருச்சு. என்ன கை கழுவி விட்டாங்க. என்னால பிள்ளை பெத்துக்க முடியாதான். என் அம்மா வர குறை பேசியிருக்காங்க. ஏன்னா இவங்களை யாரும் தப்பா பேசிடக்கூடாது. அர்ஜுன் ஆம்பளை, எப்படி வேணாலும் இருப்பான். நிலா நல்ல வசதியான வீட்டு பொண்ணு, போதும், அவ்வளோதான் இவங்க பாசம். நிலா யார் அவ எனக்கு? 2 வாரம் முன்னாடி பிரசவ வலி வர்ற வரைக்கும் என்னோட பேசியிருக்கா. சாட் பாரு, நான் சமைச்சு அவளுக்கு ஃபோட்டோ எல்லாம் போட்டிருக்கேன். நான் அவளை தவிர்க்க நினைச்சாலும் வலுக்கட்டாயமா என்னை பேச சாப்பிட வச்சா. பெண் குழந்தை பிறந்திருக்கான். அர்ஜுன் கையில கொடுத்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்கா. ஏதோ ஒரு வகையில என் மேல பாசமோ நன்றியோ இருக்கு. அவ தப்ப உணர்ந்திருக்கா. எனக்கு உண்மையா இருக்கா. இந்த வாழ்க்கை சந்தர்ப்ப சூழ்நிலையை பொறுத்து மாறும். நம்ம எல்லாருமே சந்தர்ப்பவாதிகள் தான். வெளியே இல்லைன்னு சொன்னாலும் அதான் உண்மை. டீனா கட்டிக்கொள்ள சட்டென கிடைத்த ஆதரவில் அருவியும் டீனாவை அணைத்து கொண்டாள். அருவி சட்டென டீனா கன்னத்தில் முத்தம் வைக்க, டீனா அழுகையை விட்டு அருவியை பார்க்க, அருவி கிண்டல் செய்து சிரிக்க, டீனா அடிக்க வர இருவரும் ஓடிப்பிடிக்க ஆரம்பித்திருந்தனர். அத்தியாயம் 17 மற்றும் 18 நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.